தத்துவத்தை தூக்கிட்டு வந்த தலைவர்கள் சரியில்லைங்க, சரி விட்டு. திராவிடம்ங்கிற தத்துவம் என்ன? அந்த தத்துவத்தை கொண்டு வர்றதுக்கு சரியான தலைவர்கள் வந்துட்டாருன்னு யார் ஐயா ஸ்டாலினை, தம்பி உதயநிதி எல்லாம் அண்ணன் சொல்றாரு. அதெல்லாம் ஏற்க தெரியல, என்ன தத்துவம்னே தெரியல அது. சரி, உங்க தத்துவம் உயிர்ப்பட இருக்குல்ல, உங்க திராவிட தத்துவம் உயிர்ப்பட இருக்குல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டு வாங்க முடியுமா? உங்க தத்துவத்தை பேசும்போது, உங்க தத்துவத்தின் தலைமகன் பிதாமகன் பெரியார் ஐயா பற்றி பேசும்போது காசு கொடுக்காம கூட்டம் வருமா? உங்க திராவிட சித்தாந்தத்துக்கு ஓட்டு போடுறானா, உங்க தத்துவத்துக்கு ஓட்டு போடுறானா? நீங்க கொடுக்கிற அற்ப சலுகையில் 1000, 500, 2000, 3000 இந்த காசுக்கு ஓட்டு போடுறானா? ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை தத்துவம் நேர்மையா சரியா உயிர் போட இருந்தா ஏன் வருது? தத்துவத்தை தாங்கி நிற்கிற தலைவர் பேசும்போது கூட்டம் வர மாட்டேங்குது. ஒரு வெளிப்படையான ஒரு சவால் விடுவான். எளிய மகன் நான், ஒரு இடத்தை குறிப்போம், நான் பேசுறேன், அதே இடத்துல ஐயா ஸ்டாலின் பேசணும். ஆனால் கட்சிக்காரன் இருந்தாலும் காசு கொடுக்காம கூட்டி வரணும். யாருக்கு கூட்டம் வருதுன்னு பார்ப்போம். செத்து போச்சு, செத்து போச்சு. தமிழ் தேசியம் வளர்ந்து உச்சத்தை தொடல, எழுச்சி வரும்போதே நீ தடுமாறிட்ட. அது எந்திரி கண்ணு முடிச்சோடனே நீ கலங்கிட்ட. நீ இன்னொரு 2-3 ஆண்டு கழிச்சு ஏதாவது பேசுறதுக்கு இருக்கலான்னு பார்ப்போம். தத்துவம் இது திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தமா சொல்லுங்க, சித்தாந்தமா? அந்த சித்தாந்தம் திராவிடம் என்றால் என்ன? அந்த சித்தாந்தத்தை விளக்கி யாராவது பேசுங்க. எங்க அண்ணன் ஆராசா அல்லது அந்த தத்துவத்தை பெரிய எடுத்து தலைமை தலகர்த்தாக்கள் பேசுங்க. ஆனா கம்யூனிசம்னா என்னன்னு பேசுறதுக்கு மணிக்கணக்கா இல்ல, நாள் கணக்கா பேசுறதுக்கு கோட்பாடு இருக்கு. அப்புறம் தத்துவம் தடுமாறிடுச்சுங்க. தத்துவத்தை கொண்டு வந்த தலைவன் தடுமாறிட்டான். ஆனா இன்னும் ஒற்றை தலைவன் உயிரோடு இருக்கான், எங்க அப்பன் நல்ல கண்ணு. அவன் வந்து இந்த இந்திய நிலப்பரப்புலேயே ஆகச்சிறந்த தலைவன் ஒருத்தன், கம்யூனிஸ்ட் தாங்கி பிடிச்ச தலைவன் இருக்கான். தலைவர்களை நீர்க்கடிச்சு அவங்கள உங்களுக்கு கீழே வச்சு உட்கார வச்சது நீங்க தான். 2 சீட்டு 3 சீட்டுக்கு நிக்க வச்சு அவர்கள் போர்க்குணத்தை போட்டு மழுங்கடிச்சு இன்னைக்கு வந்து நீங்களே அவங்கள பேசுறீங்க. அதுக்கு மேல நாங்க இடைத்தேர்தலில் அந்த கூட்டணி ஆதரிப்போம்னு சொல்றது வந்து சரி, என்ன பண்றது?
அதுதானே இப்போ நீ இருங்க.
அண்ணே, ரஜினிகாந்த.